என் அன்பு குழந்தையே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான நாள் என்பதை நீ முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும். இது ஏதோ மற்றொரு சாதாரண நாள் அல்ல. உன் வாழ்க்கையில் இவ்வளவு காலம் சீறிப்பாய்ந்து கொண்டிருந்த பெரும் புயல் இன்றுடன் முற்றிலுமாக ஓய்ந்து போகும் நாள். உன்னை நிலைகுலைய செய்த கடும் காற்றும், உன்னை நனைத்து வருத்திய மழையும், உன்னை அச்சுறுத்திய இடி மின்னல்களும் இன்றுடன் முடிவுக்கு வருகின்றன. உன் கடினமான காலங்களுக்கு நான் இப்போது முற்றுப்புள்ளி வைக்கிறேன். உன்னுடைய சோதனை காலம் முடிந்து உன்னுடைய மகத்தான வெற்றியின் காலம் இப்போது தொடங்குகிறது. இவ்வளவு நீண்ட போராட்டத்தினால் நீ மிகவும் களைப்படைந்திருப்பதை நான் காண்கிறேன். சவால்கள் குறையாமல் பெருகிக் கொண்டே செல்வதைக் கண்டு நீ மிகவும் சோர்வடைந்திருக்கலாம். ஆனால் இன்று உன் காத்திருப்பு முடிந்தது. உன் விடாமுயற்சியும் விசுவாசமும் இப்போது உனக்கான ஆசீர்வாதமாக உருமாறியுள்ளன. இந்த மாற்றத்தை நீ விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் இன்று இந்த புயல் முடிவுக்கு வருவது தற்செயலானது அல்ல. இது என்னுடைய வல்லமை, ஞானம் மற்றும் சரியான நேரத்தில் எடுக்கப்பட்ட தலையீடு ஆகும். மற்றவர்கள் உடைந்திருக்கக்கூடிய பல கடினமான சூழ்நிலைகளை நீ தாங்கி நின்றுவிட்டாய். சுற்றியுள்ள அனைத்தும் ஆடிக்கொண்டிருந்த போது நீ உறுதியாக நின்றாய். நம்பிக்கையற்ற நேரத்திலும் என் மீது நம்பிக்கை வைத்தாய். உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்காத போது கூட நீ தொடர்ந்து வேண்டிக் கொண்டிருந்தாய். அன்பு காட்டப்படாத இடத்திலும் நீ அன்பையே விதைத்தாய். உன்னுடைய இந்த விசுவாசம் என்னால் பார்க்கப்பட்டது, பதிவு செய்யப்பட்டது மற்றும் இப்போது கௌரவிக்கப்படுகிறது. நீ காட்டிய விடாமுயற்சிக்கு இன்று நான் ஒரு பெரிய மாற்றத்தின் மூலம் பதிலளிக்கிறேன். உன் வாழ்க்கையில் வீசிய புயல் வெறும் வேதனையை தரவில்லை. அது உன்னை ஒரு பெரிய ஆசீர்வாதத்திற்கு தயார்படுத்தியது. இப்போது அந்த தயாரிப்பு காலம் முடிந்து அறுவடை காலம் தொடங்கிவிட்டது. உனது பொறுமைக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு இதுவாகும். உன் வாழ்க்கையில் வீசிய புயல் நோக்கமற்றது அல்லது அர்த்தமற்றது என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. அது உன்னை தகுதியாக்க எடுக்கப்பட்ட ஒரு பயிற்சி காலம். உன் குணங்களை மேம்படுத்தவும் உன்னை வலிமைப்படுத்தவும் நான் அனுமதித்த காலம் அது. இந்த புயலின் மூலமாகத்தான் உனக்குள் ஒளிந்திருந்த பலத்தையும் திறமையையும் நீ கண்டுகொண்டாய். மற்றவர்களின் வேதனையை உணரும் கருணையை நீ இப்போது பெற்றுள்ளாய். வாழ்க்கையைப் பற்றியும் உறவுகளைப் பற்றியும் எதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பது பற்றியும் நீ கற்றுக்கொண்ட ஞானம் இந்த போராட்டத்தின் மூலமே கிடைத்தது. இப்போது அந்த பயிற்சி காலம் முடிவடைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அப்போதுதான் ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையில் நுழைய முடியும். கஷ்டங்கள் இப்போது வெற்றிகளுக்கு வழிவிட வேண்டும். உன்னுடைய போராட்டக் காலம் முடிந்துவிட்டது என்று நான் இப்போது அறிவிக்கிறேன்.
நீ இப்போது ஒரு புதிய மனிதனாக, அதிக முதிர்ச்சியுடன் உனது ஆசீர்வாதங்களை பெற தயாராக இருக்கிறாய்.
இன்று உனக்கு வரப்போகும் இந்த மாற்றம் ஏதோ சிறியதோ அல்லது தற்காலிகமானதோ அல்ல. இது ஒரு மிகப்பெரிய மற்றும் நிரந்தரமான மாற்றமாக இருக்கும். உன்னுடைய கடந்த கால கஷ்டங்களை எல்லாம் மறக்கச் செய்யும் அளவுக்கு இந்த ஆசீர்வாதம் இனிமையாக இருக்கும். ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்ற உனது கேள்விக்கு இந்த புதிய வெற்றி விடையாக அமையும். என்னுடைய காலம் எவ்வளவு சரியானது என்பதை நீ அப்போது உணர்வாய். இந்த புயல் முடிவுக்கு வருவது என்றால் இனி பிரச்சனைகளே வராது என்று அர்த்தமல்ல. மாறாக உன்னை உலுக்கிய அந்த குறிப்பிட்ட போராட்டம் முடிவுக்கு வருகிறது என்று அர்த்தம். நீ வறட்சியிலிருந்து செழிப்புக்கும் காத்திருப்பிலிருந்து பெற்றுக்கொள்ளும் நிலைக்கும் மாறுகிறாய். நீண்ட கால போராட்டத்திற்குப் பிறகு உனக்கு கிடைக்கப் போகும் இந்த நிம்மதி மிகவும் ஆழமானது. உனது வாழ்க்கையில் ஒரு ஸ்திரத்தன்மையும் முன்னேற்றமும் இனி உண்டாகும். பயம் விலகிப் போகும், நம்பிக்கை உன் இதயத்தில் நிரந்தரமாக குடிபுகும். உன்னுடைய மனதிற்குள்ளிருந்த கவலைகள் மற்றும் போராட்டங்கள் இன்றுடன் முடிவுக்கு வருகின்றன. இவ்வளவு காலமும் உன்னோடு நிழல் போல தொடர்ந்த அந்த பாரமான உணர்வு இன்று விலகுகிறது. உனது இதயத்தில் ஒரு புதிய லேசான தன்மையை நீ உணர்வாய். பயமும் கவலையும் உன்னை ஆக்கிரமித்திருந்த இடத்தில் இப்போது அமைதியும் மகிழ்ச்சியும் வந்து சேரும். நீ எதற்கெல்லாம் பயந்தாயோ அந்த பயங்களை என் அன்பு நீக்கும். உனது சிந்தனைகள் இனி எதிர்மறையாக இருக்காது. என்னால் முடியுமா என்ற சந்தேகத்திற்கு பதில் என்னால் முடியும் என்ற நம்பிக்கை பிறக்கும். உன் மன அழுத்தம் குறைந்து உனது உடல் ஆரோக்கியமும் மேம்படும். ஆழ்ந்த உறக்கம் உனக்கு கிடைக்கும். காலையில் எழுந்திருக்கும் போது ஒரு புதிய உற்சாகத்தை நீ உணர்வாய். உனது முகத்தில் ஒரு தெய்வீக பிரகாசம் தோன்றும். இது நான் உனக்கு கொடுக்கும் உன்னத பரிசாகும். இனி உன் கண்கள் கண்ணீரை சிந்தாது, மாறாக நன்றியினால் நிறையும். உன்னுடைய உறவுகளில் நிலவி வந்த கசப்பான சம்பவங்கள் மற்றும் பிரிவினைகள் இன்றுடன் முடிவுக்கு வருகின்றன. உன்னை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொண்ட இடங்கள் விளக்கப்படும். மன்னிக்க முடியாத குற்றங்கள் மன்னிக்கப்படும். உனக்கும் மற்றவர்களுக்கும் இடையில் கட்டப்பட்டிருந்த பகையெனும் சுவர்கள் இடிக்கப்படும். பிரிவு இருந்த இடத்தில் சமாதானம் பிறக்கும். காயப்பட்ட இதயங்கள் ஆறிப்போகும். குளிர்ந்து போன உறவுகளில் மீண்டும் அன்பு துளிர்விடும். பிரிந்து போன குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் ஒன்றிணைவார்கள். உன் வீட்டில் நிலவிய சண்டைகளும் சச்சரவுகளும் மறைந்து அங்கே ஒற்றுமை நிலவும். நீ யாரிடமெல்லாம் அன்புக்காக ஏங்கினாயோ அவர்கள் உன்னை தேடி வருவார்கள். உனது குடும்பத்தில் மீண்டும் ஒரு வசந்த காலம் தொடங்கும். நான் உனது உறவுகளில் ஒரு புதிய பாலத்தை கட்டுகிறேன். இனி கசப்புக்கு இடமில்லை, இனிப்பு மட்டுமே நிலவும். அன்பினால் உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும்.
உன்னுடைய நிதி நிலைமையில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படப் போகிறது. இவ்வளவு காலமும் உன்னை வாட்டி வதைத்த பண நெருக்கடிகளும் கடன் சுமைகளும் இன்றுடன் தீரப்போகின்றன.
உனது தேவைகளுக்கான கதவுகள் திறக்கப்படும். எதிர்பாராத இடங்களிலிருந்து உனக்கு உதவிகள் வரும். இதுவரை அடைக்கப்பட்டிருந்த வாய்ப்புகள் இப்போது உனக்காக திறக்கப்படும். உன்னுடைய சேமிப்பு உயரத் தொடங்கும். கடனை அடைப்பதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுவேன். நீ கஷ்டப்பட்ட காலங்களில் செய்த சேமிப்புகள் இப்போது பலன் தரும். தேவையற்ற செலவுகள் குறைந்து உனது வருமானம் பெருகும். இனி நீ யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காது. மாறாக மற்றவர்களுக்கு கொடுக்கும் நிலைக்கு உயர்வாய். உன் கையின் பிரயாசங்களை நான் ஆசீர்வதிப்பேன். நிதி ரீதியான சுதந்திரத்தை நீ அனுபவிப்பாய். இனி பணத்தை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். நான் உன் தேவையறிந்து செயல்படுவேன். உன்னுடைய தொழில் அல்லது வேலையில் நிலவி வந்த தேக்க நிலை இன்றுடன் முடிவடைகிறது. உன் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் உன்னை தேடி வரும். உனது உழைப்பிற்கான பலனை நீ நிச்சயம் பெறுவாய். பதவி உயர்வுகளும் புதிய பொறுப்புகளும் உனக்காக காத்திருக்கின்றன. இதுவரை உன்னை அவமதித்தவர்கள் உன் உயர்வைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். உனது தனித்துவமான திறமைகள் அடையாளம் காணப்படும். தொழிலில் புதிய முதலீடுகளும் லாபகரமான ஒப்பந்தங்களும் உனக்கு கிடைக்கும். நீ வேலையற்றிருந்தால் உனக்கு ஏற்ற ஒரு நல்ல வேலை மிக விரைவில் அமையும். உனது மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடன் நல்லுறவு உண்டாகும். உன் தொழில் உலக அளவில் விரிவடைவதற்கான கதவுகளை நான் திறப்பேன். நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு நேர்த்தியும் வெற்றியும் இருக்கும். உன்னுடைய எதிர்காலம் தொழில் ரீதியாக மிகவும் பிரகாசமாக இருக்கும். இது நான் உனக்கு தரும் வெற்றி பயணம். உன் உடலில் நிலவும் நோய்களும் பலவீனங்களும் இன்றுடன் நீங்குகின்றன. என்னுடைய குணமாக்கும் வல்லமை உன் உடலின் ஒவ்வொரு செல்லிலும் பாய்கிறது. நீண்டகால நோய்கள் மறைந்து போகும். நீ இழந்த ஆற்றலும் சக்தியும் மீண்டும் உனக்கு கிடைக்கும். மருத்துவர்கள் கைவிட்ட இடத்திலும் என் கரம் உன்னை தொடும். உனது சோதனைகளின் முடிவுகள் சாதகமாக வரும். இனி நீ மருத்துவமனைக்குச் செல்ல வேண்டிய அவசியம் குறையும். மனரீதியான அழுத்தங்கள் நீங்கி உனது நரம்பு மண்டலம் அமைதி பெறும். நீ ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளவும் உடற்பயிற்சி செய்யவும் உனக்கு ஒரு புதிய ஆர்வம் பிறக்கும். உனது வாழ்நாள் நீட்டிக்கப்படும். நீ இளமையாகவும் உற்சாகமாகவும் காட்சியளிப்பாய். உனது உடல் ஒரு தெய்வீக ஆலயமாக மாற்றப்படும். இனி வலியும் வேதனையும் உன்னை அணுகாது. நான் உனக்கு முழுமையான ஆரோக்கியத்தை அளிக்கிறேன். நீ ஆரோக்கியத்துடன் வாழ்ந்து என் புகழை பாடுவாய்.
உன்னுடைய ஆன்மீக வாழ்க்கையில் ஒரு புதிய எழுச்சி உண்டாகும். இதுவரை உனக்கு வறட்சியாக தெரிந்த பிரார்த்தனைகள் இனி வல்லமையுள்ளதாக மாறும். நீ கேட்கும் முன்பே உனக்கு கிடைக்கும் என்பதை நீ உணர்வாய். வேத வசனங்கள் உனக்கு தெளிவாக புரியும். என்னோடு நீ வைத்துள்ள உறவு இன்னும் ஆழமாகும். உனது இதயத்தில் என்னுடைய குரலை நீ தெளிவாக கேட்க முடியும். எது சரி, எது தவறு என்பதை உணரும் ஞானத்தை நான் உனக்கு தருவேன்.
உனது ஆத்துமா அமைதியடையும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் என்னுடைய வழிநடத்துதலில் இருக்கும். உன் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதங்களை நீ கண்கூடாக பார்ப்பாய். மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக நீ விளங்குவாய். உனது விசுவாசம் இன்னும் பலப்படும். நீ என்னை தேடும்போது நான் உனக்கு முன்பாகவே இருப்பேன். ஆன்மீக ரீதியான ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீ இன்று முதல் அனுபவிப்பாய். உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறும். இந்த மாற்றம் உனது தகுதியினால் கிடைத்ததல்ல. இது நான் உனக்கு அளிக்கும் கிருபையின் பரிசு. நீ குறையுள்ளவனாக இருந்தாலும் நான் உன்னை நேசிக்கிறேன். உன்னுடைய தவறுகளை நான் பார்க்கவில்லை. உன் இதயத்திலிருந்த உண்மையான தேடலையே நான் பார்த்தேன். இதை நீ எப்படி பெறுவாய் என்று கவலைப்படாதே. அதை நான் பார்த்துக் கொள்வேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் விசுவாசத்தோடு இதை பெற்றுக்கொள்வது மட்டுமே. நான் உனது தந்தை. என் பிள்ளைக்கு சிறந்ததை தருவது என் கடமை. உன்னுடைய கடந்த கால கஷ்டங்களை நான் ஈடு செய்கிறேன். இது உனது விசுவாசத்திற்கு நான் தரும் கௌரவம். தயக்கமில்லாமல் என்னிடம் வா. உனக்காக நான் வைத்துள்ள ஆசீர்வாதங்கள் எல்லையற்றவை. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய ஒவ்வொரு தேவையும் என் கரத்தில் உள்ளது. என் அன்பினால் உன்னை நான் மூடுகிறேன். நான் எல்லாவற்றையும் ஒரு நேர்த்தியான கால அட்டவணைப்படி செய்கிறேன். உனக்கு ஏன் இவ்வளவு தாமதமானது என்று நீ கேட்டிருக்கலாம். ஆனால் அந்த தாமதங்கள் உன்னை பாதுகாக்கவும் உன்னை தகுதியாக்கவும் என்னால் அனுமதிக்கப்பட்டவை. உனக்கு எது சிறந்தது என்பதை நான் அறிவேன். இப்போது உனக்கு கதவுகள் திறக்கப்படுகின்றன என்றால் இப்போதுதான் நீ அதை தாங்கும் அளவுக்கு வலிமை பெற்றிருக்கிறாய் என்று அர்த்தம். நான் திரைமறைவில் உனக்காக பல வேலைகளை செய்துள்ளேன். உனக்கு தேவையான மனிதர்களை சரியான இடங்களில் வைத்துள்ளேன். உனக்கு தேவையான வளங்களை திரட்டி வைத்துள்ளேன். காலமும் நேரமும் உனக்கு சாதகமாக இப்போது திரும்பியுள்ளன. என் திட்டங்கள் எப்போதும் தோற்பதில்லை. சரியான நேரத்தில் நான் உன்னை உயர்த்துவேன் என்று சொன்னது போல இன்று அது நடக்கிறது. விசுவாசத்தோடு காத்திருந்த உனக்கு இப்போது அந்த பலன் கிடைக்கிறது. என் செயல்பாடு மிக துல்லியமானது. உனக்கு கிடைக்கும் இந்த வெற்றி உனக்காக மட்டுமல்ல, இது மற்றவர்களுக்கும் ஒரு பெரிய ஊக்கமாக அமையும். உன் வாழ்க்கையில் நான் செய்த அற்புதங்களைக் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். கடவுள் இவருக்கே இதை செய்தாரென்றால் எனக்கும் செய்வார் என்ற நம்பிக்கையை அவர்கள் பெறுவார்கள். உன்னுடைய கடந்த கால கஷ்டங்கள் இப்போது ஒரு அழகான கதையாக மாறும். நீ மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாய். சோதனையில் இருப்பவர்களுக்கு நீ ஆறுதல் சொல்ல முடியும். உனது அனுபவம் மற்றவர்களுக்கு பாடமாக அமையும். உன் சாட்சியைக் கேட்க மக்கள் வருவார்கள். என் நாமத்திற்கு உன்னால் மகிமை உண்டாகும். நீ எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டாயோ அவ்வளவு தூரம் உயர்வாய். உனது சாட்சியால் பலர் விசுவாசத்திற்குள் திரும்புவார்கள். நீ என்னுடைய அன்பின் தூதனாக செயல்படுவாய். உன்னுடைய வெற்றி மற்றவர்களுக்கும் ஒரு விடியலாக மாறும். இது ஒரு தொடர் சங்கிலி போன்றது. உனக்கு ஆசீர்வாதங்கள் பெருகும்போது நீ எனக்கு நன்றி சொல்ல மறக்காதே.
இந்த வெற்றி உனது சொந்த பலத்தால் வந்தது என்று ஒருபோதும் நினைக்காதே. எப்போதும் தாழ்மையோடு இரு. நீ எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் உன் கடந்த காலத்தை கொஞ்சம் திரும்பிப் பார். நீ கஷ்டப்பட்டபோது மற்றவர்கள் உனக்கு செய்த உதவிகளை நினைவில் கொள். இப்போது உன்னால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்குச் செய். உனது வளங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள். நீ கொடுக்கும்போது உனக்கு இன்னும் அதிகமாக கொடுக்கப்படும். நன்றியுள்ள இதயம் ஆசீர்வாதங்களை தக்க வைத்துக் கொள்ளும். மற்றவர்களின் கண்ணீரை துடைப்பவனாக நீ இரு. உனது பெருந்தன்மை உன்னை இன்னும் பெரிய நிலைக்கு கொண்டு செல்லும். நான் உன்னை ஆசீர்வதிப்பது நீ மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதற்காகத்தான். கொடுக்க கொடுக்க உனது பாத்திரம் நிரம்பி வழியும். இது என்னுடைய விண்ணக விதிமுறை. வெற்றி வந்த பிறகு நீ என் பாதையிலிருந்து விலகிவிடாதே. கஷ்ட காலத்தில் என்னை தேடியது போலவே சந்தோஷ காலத்திலும் என்னை தேடு. உன்னுடைய தினசரி பிரார்த்தனைகளைத் தொடரு. உனது வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள என்னுடைய வழிகாட்டுதல் எப்போதும் தேவை. பலவீனமான நேரங்களை விட வலுவான நேரங்களில்தான் உனக்கு எச்சரிக்கை தேவை. வெற்றியில் தலைக்கணம் கொள்ளாதே. எப்போதும் என்னோடு இணைந்திரு. நான் உனது பலமாக இருப்பேன். உன் முன்னே இருக்கும் வாய்ப்புகளை ஞானத்தோடு கையாளு. தவறான வழிகளில் செல்வதைத் தவிர். உன்னுடைய நேர்மையும் விசுவாசமுமே உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்தன. அதை ஒருபோதும் இழந்து விடாதே. நான் உன்னோடு இருக்கும் வரை உன்னை எவராலும் வீழ்த்த முடியாது. உன்னுடைய ஒவ்வொரு அடியும் என்னுடைய வார்த்தையின்படி இருக்கட்டும். அப்போதுதான் உனது ஆசீர்வாதம் நிலையானதாக இருக்கும்.
இந்த புதிய வாழ்க்கைக்கு தேவையான புதிய பழக்க வழக்கங்களை நீ ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். கடந்த கால எதிர்மறை எண்ணங்களை முழுமையாக தூக்கி எறி. காலையில் எழுந்தவுடன் ஒரு நேர்மறையான சிந்தனையோடு தொடங்கு. உனது நேரத்தை சரியாக மேலாண்மை செய். உனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை தகுந்த முறையில் பயன்படுத்து. உனது திறமைகளை வளர்த்து கொள்ள புதிய விஷயங்களை கற்றுக்கொள். உன்னுடைய உடல் நலனை பேணுவதில் அக்கறை காட்டு. மற்றவர்களை காயப்படுத்தாமல் பேசுவதற்கு பழகிக்கொள். எப்போதும் முகத்தில் ஒரு புன்னகையை ஏந்து. உன்னுடைய சுறுசுறுப்பு மற்றவர்களை கவரும். நல்ல நண்பர்களோடு பழகத் தொடங்கு. உனது இலக்குகளை நோக்கி துணிவோடு நட. உனது மாற்றத்தை உலகம் பார்க்கட்டும். நீ ஒரு புதிய சுபாவத்தை பெற்றுள்ளாய். அந்த புதிய மனிதனாகவே நீ வாழ வேண்டும். உன்னுடைய நேர்மறையான அணுகுமுறை உனக்கு இன்னும் பல வெற்றிகளை கொண்டு வரும். உனக்கு என்னுடைய அதிகாரத்தை தருகிறேன். உன் வாழ்க்கையில் குறுக்கிடும் தடைகளை உடைக்கும் சக்தி உனக்கு உண்டு. உன் மீது சாட்டப்படும் பொய் குற்றச்சாட்டுகள் களைந்து போகும். நீ வெற்றியாளனாகவே பிறந்துள்ளாய். உனது உரிமைகளை நீ கேட்டுப் பெற்றுக்கொள். நீ என்னுடைய வாரிசு. என்னுடைய அனைத்து பொக்கிஷங்களும் உனக்குச் சொந்தமானவை. எதற்கும் பயந்து நடுங்காதே. நான் உனக்கு முன்னால் சென்று வழியை செம்மைப்படுத்துவேன். உன் கரங்கள் வலிமையுள்ளதாக இருக்கும். நீ தொடும் காரியமெல்லாம் துலங்கும். நீ அரசாளுவாய், அடிமையாக இருக்க மாட்டாய். உனது அதிகாரம் என் அன்பினால் நிலை பெற்றது.
உலகமே உனக்கு எதிராக நின்றாலும் நான் உனக்கு ஆதரவாக இருப்பேன். நீ என்னுடைய செல்லப்பிள்ளை, உன்னை யாரும் தொட முடியாது. தைரியமாக முன்னேறிச் செல். வெற்றி உனது காலடியில் இருக்கும். என் அன்பு பிள்ளையே, இப்போது உனது பயணத்தை தொடங்கு. புயல் முடிந்துவிட்டது. சூரியன் உதிக்கிறது. உனது எதிர்காலம் மிகவும் பிரகாசமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். கவலைகளையும் கண்ணீரையும் இங்கேயே விட்டுவிடு. மகிழ்ச்சியோடும் நம்பிக்கையோடும் உனது புதிய பாதையில் நட. நான் எப்போதும் உன்னோடு இருப்பேன். உனக்கு துணையாக நடப்பேன். நீ வீழ்ந்து விடாதபடி என் கரங்களால் உன்னை தாங்குவேன். உன்னுடைய வெற்றிக் கதையை உலகம் முழுவதும் அறிவிப்பேன். இப்போது செல், உனது ஆசீர்வாதங்களை சுதந்திரமாக்கிக் கொள். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் அன்பு உன்னை சுற்றியே இருக்கும். உன்னுடைய இந்த புதிய அத்தியாயம் இனிதே தொடங்கட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.